ஆண்டவரின் திருப்பேரிலே வாழ்த்துகின்றோம். 37வது நாளாக கிறிஸ்து பிறப்போடு இணைந்திருக்கின்ற நிகழ்வுகளெல்லாம் நாம் தியானித்து வருகின்றோம். ஞானிகள் கிழக்கிருந்து வந்து எருசலேமிலே வருகை நோக்கத்தை தெரிவித்த பிறகுதான் அவர்கள் திருமறையை படிக்க ஆரம்பிக்கின்றார்கள். உள்நாட்டில் இருக்கின்றவர்களுக்கு திருமறையினுடைய மேன்மை மகிமை தெரியவில்லை. கடவுளின் நோக்கத்தை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மயக்கத்தில் இருக்கிறார்கள். நகரத்திலே வாழ்கின்றவர்கள் இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. ஞானிகள் வந்து கூறிய பிறகே ஏரோதுவானவன் பயந்த பிறகு எல்லாரும் அழைத்து திருமறையிலே அதை பார்க்க கேட்டுக்கொள்கின்றான். பிறகு சொல்கிறார்கள், ஆமாம் இருக்கிறது, மீகாவில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை மேற்கோள் காட்டுகிறார்கள். இயேசு கிறிஸ்துக்கு முன்பு 700 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர், கிமு 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் மீகா பெத்லகேமிலே பிறப்பார் என்ற ஒரு குறிப்பை அவர் எழுதியிருக்கிறதை இப்பொழுது தேடி கண்டுபிடித்து அதை வாசிக்கிறார்கள். பெத்லகேமிலே அவர் பிறக்க வேண்டும். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியது இல்லை, ஏனெனில் என் மக்களை இஸ்ரவேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார். இந்த வார்த்தையானது இப்பொழுது அவர்களால் பார்க்கப்படுகிறது, அது படிக்கப்படுகிறது, புரிந்து கொள்ளப்படுகிறது. அவர்கள் விடையை பெற்றுக்கொள்கிறார்கள். திருமறையை விட்டு விலகிய நிலையிலே இவர்கள் யாரை புறக்கணித்தார்களோ அவர்களே திருமறையை நினைவூட்டவும் அவளுக்கு தெளிவு ஏற்படுத்தவும் கடவுளால் பயன்படுத்தப்படுகிறார்கள். நாம் கடவுள் வார்த்தையை மறந்து அதற்கு சிறப்பான இடத்தை தர மறந்துவிட்டால், மறுத்துவிட்டால் கடவுள் வேறொருவரை பயன்படுத்துவார். எனவே நமது ஆலயங்கள், நமது சபைகள் நாம் வசனத்தை வாசிப்பதை புரிந்து கொள்வதை நிறுத்தி கொண்டால், குறைத்து கொண்டால் நாம் காணாமல் போய்விடுவோம். நமக்கு இருக்கின்ற அந்த பொறுப்பு நம்மிலிருந்து அகற்றப்படும். வேறொருவர் அந்த பொறுப்பை பெற்றுக்கொள்வார். இந்த ஞானிகள் இப்பொழுது பொறுப்பை பெற்றிருக்கிறார்கள். வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றவர்கள், வார்த்தையை தெளிவோடு புரிந்து கொள்கின்றவர்கள், அதற்காக தங்கள் நேரத்தை செலவழித்து நீண்ட பயணத்தை மேற்கொள்கின்றவர்கள், கடவுளை வணங்குவதை அறிவிக்கின்றவர்கள். கடவுளை வணங்குவதை நாம் அறிவிக்கவும் அவருடைய வார்த்தையை புரிந்து கொள்ளவும் நாற்றத்தை வளர்த்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். நமக்கு அநேக வகையான செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. தொலைக்காட்சியிலே திருமறை விளக்கங்கள் காணப்படுகின்றன. ஊடகங்கள் வழியாக திருமறை விளக்கங்கள் வருகிறது. எல்லாவற்றையும் விட நாம் தனியாக திருமறை வாசித்து அதை தியானித்து அதை புரிந்து கொள்வது கடமையாக இருப்பது. எந்த ஒரு தனி மனிதனையும் சார்ந்திருக்க வேண்டாம். உங்களை ஊக்குவிக்கலாம், உங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் உங்களுக்கு எஜமான்கள் அல்ல. யாருக்குமே அடிமையாக வேண்டாம். கடவுள் வார்த்தைக்கு மாத்திரம் அடிமையாக இருக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த பெத்லகேமானது எருசலேமுக்கு அருகில் இருக்கின்ற ஒரு கிராமமாக இருக்கின்ற பட்சத்தில் அவர்கள் அதை அறியாமலே இருந்திருக்கிறார்கள். அருகில் இருந்த கிராமத்தினுடைய விவரங்களை நகரம் அறியாமலே இருக்கிறது. இதன் வழியாக நாம் அறிந்து கொள்கின்றோம், கிராமங்களில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள், முக்கியமான செயல்கள் நகரங்கள் புறக்கணிக்கிறது. கிராம சபைகள் சிலவைகள் நமது பகுதிகளிலே காணாமல் போய்விட்டது. அந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் அநேக நகரங்களுக்கு சென்று விட்டார்கள். அது ஒரு புறம் இருக்க, கிராமங்களில் வாழ்வோரே கூட திருமறையினுடைய ஆழ்ந்த உண்மை அறிந்திட வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகிறது. அடிப்படை கல்வி இல்லாத ஒரு காரணம். இன்னொரு காரணம், அவர்கள் நெறிப்படுத்த வழிப்படுத்த போதுமான பொறுப்பாளர்கள் இல்லை. எனவே ஒரு சீரான கல்வி திட்டம் தேவைப்படுகிறது. நமது சென்னை பேராயத்திலே லைட் என்ற ஒரு நிறுவனம் அமைக்கப்பட்டு கல்விகள் வழங்கப்பட ஆரம்பிக்கப்பட்டன. அதனுடைய முதல் இயக்குநராக நான் பொறுப்பேற்று 7 கல்விகளை, 7 பயிற்சிகளை நான் வழங்கினேன். இப்பொழுது 15க்கும் மேற்பட்ட பயிற்சிகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதனுடைய நோக்கம் என்னவென்றால், திருமறையை தெளிவோடு அறிவதற்கு வாய்ப்பு, உண்மையோடும் நியாயத்தோடும் கற்றுக்கொள்ள வாய்ப்பு, அதன் வழியாக எவருக்கும் அடிமையாக இல்லாத வாழ்வு, விடுதலை வாழ்வை நோக்கி செல்வது.
நகரத்தில் இருக்கின்ற மக்கள் பயந்திருந்தவர்களுக்கு வசனத்தின் வழியாக தெளிவு கொடுக்க கடவுள் ஞானிகளை பயன்படுத்தியிருக்கின்றார். அவர்கள் கடவுளுக்கு சார்ந்து வாழ்தல் அவசியமாக்கப்படுகிறது. திருமறை வெளிச்சத்திலே, திருமறை கல்வியிலே நாம் நமது வாழ்க்கை கட்டியெழுப்ப ஆண்டவர் அருள் புரிவாராக. அன்பு நிறைவாமது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். வார்த்தைக்கு மாத்திரம் நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து எங்களுக்கு அது வாழ்வாக அமைவதை நான் தெளிவோடு அறிந்து கொண்டு அதற்காக நேரத்தை செலவிட கிருபையாகிறோம். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.